அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு செல்வந்தர் தன்னுடைய பணப்பைய காணவில்லைன்னு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறார். அப்போது ஒரு ஏழை தொழிலாளி தெருவில் கண்டெடுத்ததா ஒரு பணப்பைய காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறார். அந்த பையை வாங்கின காவல் ஆய்வாளர் செல்வந்தரை அழைச்சு அந்த பணப்பையை கொடுத்து பணம் சரியாக இருக்குதா அப்படின்னு பார்க்க சொல்லி சொல்கிறார். பணம் சரியாக இருக்குது, அது அவரோட பை தான். ஆனால் அந்த செல்வந்தருக்கு நல்ல மனசு இல்லை. பணம் சரியாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த ஏழை தொழிலாளிக்கு ஏதாச்சும் பணம் கொடுக்க வேண்டி வருமோ, வெகுமதி தரணுமோ அப்படின்னு யோசிச்சுட்டு, ஐயா நான் பையில் 1,60,000 ரூபாய் வச்சுருந்தேன், ஆனால் இப்போது 1,50,000 தான் இருக்குது, இவன் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். தொழிலாளி பதறார். ஐயா நான் பையில் இருக்கிற பணத்தை உள்ளே விரித்து என்ன கூட இல்லை, அப்படியே கொண்டு வந்து ஒப்படைச்சையா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அப்போ அந்த காவல் ஆய்வாளர் ரொம்ப மெதுவாக அமைதியாக அந்த செல்வந்தரை பார்த்து சொல்கிறாரு, ஐயா தங்களோட பையில் 1,60,000 ரூபா இருந்ததா நீங்கள் சொன்னீங்க, ஆனால் இந்த பையில் 1,50,000 தான் இருக்குது. அதனால் இது நீங்கள் கண்டிப்பாக தவற விட்ட பையாக இருக்காது. இந்த பைக்கு உரியவரை நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த பை தொழிலாளிகிட்டேயே இருக்கட்டும், இல்லைன்னா காவல் நிலையத்திலேயே இருக்கட்டும். உங்கள் பை கிடைச்சதும் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம், போயிட்டு வாங்க அப்படின்னு புன்னகைச்சிட்டே சொல்லி அனுப்பிட்டாருங்களாம். இதுதான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்கிறதுங்க. சொல்லுவாங்க இல்லைங்களா, அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு. இப்பெல்லாம் தெய்வம் கூட நின்று கொள்வது இல்லைங்க, அன்றே கொன்றது. சரிதானுங்களே நான் சொல்கிறது? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றை வென்றான்.